அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. மகாளய பட்ச காலத்தில் ஒவ்வொரு நாளும் நமது முன்னோர்களுக்கும் காகத்திற்கும் என்ன படையல் வைக்கலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து வழிகாட்டிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் மகாளய பட்சம் 8ஆம் நாள் என்ன உணவு வைக்கலாம்? இந்த மகாளய பட்சம் நான் சொல்லும் இந்த படையல் வைக்கும் பொழுது முன்னோர்களின் ஆசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். முன்னோர்களின் ஆசிகள் கிடைத்தால் காரிய வெற்றி ஏற்படும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அத்துணையும் தீரும். மகாளயபட்சம் 8ஆம் நாள் காகத்திற்கு பால் சாதமும் ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணீரும் உணவாக வைக்க வேண்டும். அது எந்த நேரத்தில் வைக்கிறீங்களோ அது உங்கள் சூழல். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்களின் படம் இருந்தால் அந்த படத்திற்கு முன்பாகவும் பால் சாதம் மற்றும் ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணீர் படைத்து முன்னோர்களை வணங்குங்கள். மகாலபட்சம் 8ஆம் நாள் முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு மகாலய அமாவாசை என்று காசியில் ஆத்ம மோட்ச தர்ப்பண சாந்தி பூஜை இறந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைவதற்காக நடைபெற உள்ளது. முன்பதிவு செய்து கொள்ள, விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.